வயதான காலத்துல எலும்புகள் பலவீனமடைவது சகஜம். இருந்தாலும் ஒரு சில உணவு பழக்க வழக்கங்கள், வாழ்க்கை முறைகள் நம்ம வயதாவதற்கு முன்னாலேயே நம்ம எலும்புகளை எல்லாம் தளர்வடைய செய்யுது, நம்ம உடலை சோர்வடைய செய்யுது. இதனால பல நோய்களின் கூடாரமா நம்ம உடல் மாறிவிடும். இதனால நம்ம உடலை பாதுகாப்பா வைத்திருக்க நம்ம எப்பொழுதுமே நம்ம ஆரோக்கியமான உணவுகளை உண்டு நம்ம வாழ்க்கை முறையை ஆரோக்கியமா வைத்துக் கொள்ளணும். இப்போ உள்ள காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில உணவுகள் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய எலும்புகளை பலவீனமடைய செய்து, இப்படி பலவீனமடையக்கூடிய எலும்புகள் ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற நிலைமைகளுக்கு வழிவகுக்குது. எலும்பு முறிவுகள் ஏற்படுவதோடு கூடவே வேறு பல உடல்நல பிரச்சனைகளின் அபாயத்தையும் அதிகரிக்கும். இதுல மிக முக்கியமா இருப்பது சோடா பானங்கள். வயிறு சரியில்லாம போனா சோடா குடித்தால் சரியாகிவிடும் என ஒரு சிலர் நினைத்து கோலா குடிப்பதை வழக்கமா வைத்திருக்காங்க. ஆனா இந்த சோடாவில பாஸ்பரஸ் அமிலம் அதிகமா உள்ளது. இதை நம்ம அதிகம் உட்கொள்ளும் பொழுது கால்சியத்தை கிரகிக்கும் தன்மையை உடல் இழந்து போகும். கால்சியம் குறைந்தா எலும்பு பலவீனமாக தொடங்கும். நீங்க இதை தவிர்க்க சோடா குடிப்பதை தவிர்க்க வேண்டும். தண்ணீரை அதிகம் குடிக்கலாம், மூலிகை கலந்த தண்ணீரை அதிகம் குடிக்கலாம், தேநீர் அதிகம் குடிக்கலாம், செயற்கை இனிப்பு சேர்க்கப்படாத பானங்களை அருந்தலாம், பழச்சாறுகளை அருந்தலாம். அளவுக்கு அதிகமான உப்பை எடுத்துக்கொள்ளும் பொழுது அது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளை பலவீனமடைய செய்யும். என்னதான் உணவுக்கு ருசியை அதிகமாக உப்பு கொடுத்தாலும் அதை அளவோடு தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். உப்பை அதிகம் நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது இது இரத்த கொதிப்பை ஏற்படுத்துவது மட்டுமல்லாம இதில் இருக்கக்கூடிய சோடியம் உடல் அதிகமாக சேர்ந்தா சிறுநீரோடு கால்சியத்தையும் வெளியேற்றிவிடும். அதுபோல பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்களை உப்பு அதிகமாக இருப்பதால் அதையும் தவிர்ப்பது நல்லது. அளவுக்கு அதிகமான சர்க்கரையை எடுத்துக்கொள்வதும் எலும்பு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அளவுக்கு அதிகமாக சர்க்கரையை நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது அது எலும்பின் ஆரோக்கியத்திற்கு எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். இதுக்கு பதிலாக பழங்கள், தேன் போன்ற இயற்கையாகவே இனிப்பு நிறைந்திருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்ளலாம். அளவுக்கு அதிகமான காஃபினை எடுத்துக்கொள்வதும் நம்முடைய எலும்புகளை சீர்கெடுக்கும். காலையில் எழுந்ததும் காஃபி குடிப்பது பலருடைய வழக்கமாக உள்ளது. காஃபி மட்டுமல்லாம வேறு சில பொருட்களையும் நமக்கு தெரியாமலே காஃபின் கலந்திருக்கு. காஃபின் அதிகமாக உட்கொள்ளும் பொழுது கால்சியம் கிரகிக்கக்கூடிய தன்மை குறைந்துவிடும். அதுபோல மது அருந்துவதும் எலும்புகளுடைய ஆரோக்கியத்தை கெடுத்துவிடும். மது அருந்துவது கல்லீரல் பாதிப்பு உட்பட பல பிரச்சனைகளை உருவாக்கி உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்தும். ஆல்கஹால் அதிகம் உட்கொள்ளும் பொழுது கால்சியம் சமநிலை பாதிக்கப்படுது. இது எலும்புகளையும் மிக வேகமாக பாதிக்க ஆரம்பித்துவிடும். சில பதப்படுத்தப்பட்ட மாமிச உணவுகள்ல உப்பு அதிகம் சேர்ப்பதால அது சோடியம் மட்டுமல்லாம கெட்ட கொழுப்புகளும் அதிகம் சேர்ந்து நம்ம உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்திவிடும். அதனால நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களை கவனமா எடுக்கும் பொழுது மட்டுமே எலும்பு பிரச்சனைகள் வராம தடுக்க முடியும்.